Selangor Sukma போட்டியில் சிலம்ப விளையாட்டு சேர்த்துக் கொள்ளப்படாமல் போன விவகாரத்தில் மக்கள் பிரதிநிதிகள் வாயே திறக்கவில்லை என கூறப்படும் குற்றச்சாட்டை ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இந்திய அமைச்சர், துணை அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்கவில்லை என எதிர்க்கட்சிகள் உட்பட பலர் குற்றம் சாட்டுகின்றனர். மடானி அரசாங்கம் தொடர்ந்து இந்தியர்களை புறக்கணிக்கிறது என அவதூறும் பரப்பப்படுகிறது. ஆனால் எல்லா விவகாரத்தையும் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டியதில்லை. ஒற்றுமை அரசாங்கத்தில் இருப்பதால் சில விஷயங்களை அமைதியாகவே பேசி தீர்க்க முடியும் என ராயர் தெளிவுபடுத்தினார்.
இந்த வேளையில் இந்த ஒற்றுமை அரசாங்கத்தை தொடர்ந்து குறை சொல்லும் சில எதிர்க்கட்சி அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஏன் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விஷயத்தை பத்தி பேசவில்லை, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கவில்லை, நாடாளுமன்றத்தில் பேசவில்லை என்று கேள்வி எழுப்பினார்கள். அதுக்கு என்னுடைய பதில் என்னவென்றால், சில விஷயங்கள் வந்து நாம் வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் பேசிவிட்டால் கூட, நாம் இப்போது அரசாங்கத்தில் இருக்கும்போது எங்களின் மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய ஒற்றுமை துறையின் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி மூலியமாக, ஒய் பி ஹேனாயோ மூலியமாக, ஒய் பி கோபிந்த் சிங் மூலியமாக, மற்ற சம்பந்தப்பட்ட அமைச்சர் மூலியமாக இதை நாம் கண்டு பேசி அதுக்கு ஒரு தீர்வு காணதுக்கு நாம் நடவடிக்கை எப்போதும் எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம்.
உண்மையில் அமைச்சரவையில் நமது ஒரே பிரதிநிதியான இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹனா யோ ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. அதன் பலனாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சிலாங்கூர் சுக்மாவில் சிலம்பத்தை கூடுதல் விளையாட்டாக இணைக்க தற்போது சிலாங்கூர் அரசு பரிந்துரைத்துள்ளது என்றார் அவர். ஆக மடானி அரசுக்கு மக்கள், குறிப்பாக இந்தியர்கள் மீது அக்கறை இல்லை என்ற குற்றச்சாட்டு பொய்த்து போயிருப்பதாக நாடாளுமன்ற கட்டிடத்தில் நேற்று நடத்திய கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ராயர் பேசினார். அதில் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, நாடாளுமன்ற உறுப்பினர்களான V Ganapathi Rao, P Prabhakaran, R Yuneswaran, Selangor ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு ஆகியோரும் அதில் கலந்து கொண்டனர். சிலாங்கூர் சுக்மாவில் சிலம்பம் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்பதை சுக்மா உச்சமன்றம் விரைவில் முடிவு செய்யும்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
முப்பது நாள் விசா இல்லா நுழைவு திட்டத்தின் கீழ் மலேசியா வரும் இந்திய பிரஜைகள் இந்நாட்டு குடிநுழைவு சட்டங்களை கண்டிப்பாக பின்பற்றியே தீர வேண்டும். கோலாலம்பூரில் உள்ள இந்திய தூதரகம் அந்த நினைவூட்டலை விடுத்துள்ளது. மலேசிய பயணத்திற்கு தேவையான பணம் வைத்திருப்பதற்கான ஆதாரம், தங்குமிட வசதிகள் குறித்த விவரங்கள், செல்லுபடியாகும் ரிட்டர்ன் டிக்கெட்டுகள் உள்ளிட்டவற்றை அவர்கள் வைத்திருக்க வேண்டும். முப்பது நாள் விசா இல்லாமல் மலேசியாவுக்குள் நுழைவது இங்கு வேலை செய்வதற்காக அல்ல என்பதையும் தூதரகம் நினைவுறுத்தியது. முப்பது நாள் விசா இல்லாத சலுகையின் கீழ் மலேசியா வந்திறங்கிய இந்திய பிரஜைகள் பலருக்கு நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்யாத காரணத்தால் அனுமதி மறுக்கப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டி இந்திய தூதரகம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த முப்பது நாள் விசா இல்லா சலுகை திட்டத்திற்கான நிபந்தனைகளை பின்வரும் இணைய அகப்பக்கத்தில் சரிபார்த்துக் கொள்ளலாம். ஜோஹர் இஸ்கண்டார் புத்ரியில் மோட்டார் சைக்கிளிலிருந்து பெட்ரோல் திருடிய இருவர் கையும் களவுமாக சிக்கினர். நேற்று காலை ஏழரை மணியளவில் தஞ்சோங் குப்பாங்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. கணவரின் மோட்டார் சைக்கிளிலிருந்து இருவர் பெட்ரோல் திருடுவதை இருபத்தி எட்டு வயது பெண்ணும் அவரின் கணவரும் கண்டுவிட்டனர். கையும் களவுமாக சிக்கிய முப்பத்தி எட்டு வயது பாகிஸ்தான் ஆடவனும் அறுபது வயது உள்ளூர் மாதுவும் அங்கிருந்த உதவி போலீசார் துணையுடன் பிடிக்கப்பட்டு பின்னர் போலீசில் ஒப்படைக்கப்பட்டனர். இரண்டு போட்டல்களிலும் பெட்ரோலும் ஒரு ஜோடி கத்திரிக்கோளும் கைப்பற்றப்பட்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் எம் குமரேசன் கூறினார். விசாரணைக்காக இருவரும் இன்று முதல் தடுத்து வைக்கப்படுவர். அவ்விரு சந்தேக நபர்களும் பெட்ரோல் திருட்டின் போது வசமாக சிக்கிக்கொண்ட வீடியோ முன்னதாக வைரலானது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Kajang E K V E நெடுஞ்சாலையில் ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டத்தில் ஈடுபட்டிருந்த இருபத்தி ஏழு வயது இளைஞர் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நண்பர்களுடன் அவர் அந்த சைக்கிள் ஓட்டத்தில் ஈடுபட்டார். இ கே வியின் பதிமூன்றாவது கிலோமீட்டரை கடக்கும் போது திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் சாலையில் மயங்கி விழுந்ததால் நண்பர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டு அம்பாங் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார்.
எனினும் சிறிது நேரத்தில் அவர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. மரணத்திற்கான உண்மை காரணத்தை கண்டறிய ஆய்வுக்கூட அறிக்கைக்காக போலீஸ் காத்திருக்கிறது. அதுவரை திடீர் மரணமாக அச்சம்பவம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜோஹர் பொந்தியானில் சனிக்கிழமை அதிகாலை நிகழ்ந்த சண்டை தொடர்பில் பதிமூன்று வயது பையன் உட்பட பதினான்கு உள்ளூர் ஆடவர்கள் கைதாகியுள்ளனர். தாமான் கோத்தா எம்மாஸில் ஒரு கெஃபே உணவகத்தின் முன்பு அதிகாலை நான்கு மணிக்கு மேல் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக மாவட்ட போலீஸ் கூறியது. தனது தம்பி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் அளவுக்கு அதில் தாக்கப்பட்டதாக புகார்தாரர் கூறியிருந்தார். இதையடுத்து பதிமூன்று முதல் இருபத்தாறு வயதிலான அக்கும்பலை போலீஸ் கைது செய்தது. எதற்காக சண்டை மூண்டது என்பது குறித்து தகவல் இல்லை. குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பாதுகாக்கப்பட்ட ஆமை இனங்களை அமெரிக்காவிலிருந்து ஹாங்காங்கிற்கு கடத்த முயன்ற ஒரு சீன பிரஜை ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளார். எண்ணூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆமைகளை இருநூற்று இருபது பொட்டலங்களில் மறைத்து வைத்து கடத்த முயன்றதை வெய் கியான் லின் நியூயார்க் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டார். வாரக்கணக்கான பயணத்திற்காக அந்த உயிருள்ள ஆமைகள் காலுறைகளில் சுற்றப்பட்டு பிளாஸ்டிக் விலங்கு பொம்மைகள் என லேபிளிடப்பட்ட பொட்டலங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் டாலர் மதிப்பிலான அந்த ஆமைகள் எல்லை பரிசோதனையின் போது அதிகாரிகளிடம் சிக்கின. அனைத்துலக சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட விலங்குகளை கடத்திய குற்றத்திற்காக அதிகபட்சம் ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை, இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் அபராதம் மற்றும் சிறைவாசத்திற்கு பிந்திய மூன்றாண்டு கண்காணிப்பு ஆகியவை அந்த ஆடவருக்கு விதிக்கப்படலாம். வரும் டிசம்பரில் தண்டனை அறிவிக்கப்படும்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.